அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஜன்னல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீட்டில் இருந்துச்சு, இந்த வீட்டில் இல்லை. அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது வீடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் புதுசாக குடி வந்த வீடியோ Home Tour பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு வந்து காலி பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப வெறிச்சோடி கிடக்கு. இங்கெல்லாம் பாப்பா விளாடுவா. இங்கே வந்து தொட்டிலில் வந்து ஊஞ்சல் ஆடுவா பாப்பா. அந்த ஞாபகம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இங்கே வந்த உடனே வருது. அந்த இடத்துல போய் நிற்பேன். நின்றுட்டு ஒரு தடவை பார்த்துட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் போவேன் டெய்லியும். ஏன்னா நம்மளுக்கு வந்து மனசு ஒத்துக்கலை. வீடு காலி பண்ணுறது எனக்கு மனசு சுத்தமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் பார்ப்பேன். இந்த இடத்துல தான் பாப்பா ஊஞ்சல் ஆடிட்டு இருந்தா. இவர் ரிஷப்க்கு வந்து சுத்தமாக ஊஞ்சல் ஆடுறதே பிடிக்காது. ஸோ இந்த சேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் இருக்கும் எப்பயுமே. அதுக்கப்புறம் வீடு காலி பண்ணிட்டோம். இப்படி தான் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக குப்பை. இது வந்து தூக்கி போடணும். எப்போ தூக்கி போடுவாருன்னு தெரில. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போகலாம் வாங்க. எங்கள் வீட்டுக்கு போனால் இப்படி தான் இருக்குது. நிறையா திங்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் தூக்கி போடணும். அந்த சூட்கேஸு, இந்த வண்டி, இந்த வண்டி வந்து விற்கணும். காயிலாங்கடையில் போய் விற்கணும். அதுக்கப்புறம் இந்த ட்ரம்மு, இந்த ட்ரம்மு வந்து எங்கேயாவது ஹோட்டலில் யாராவது வாங்குறாங்களான்னு கேட்டு பாருங்கன்னு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து இந்த ட்ரம்மு அப்படியே கிடக்கு. அதுக்கப்புறம் வெளியில் இப்படி தான் இருக்குது. இதான் உள்ளே போகிற டோர். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வீடு இருக்குது பாருங்கள். அந்த வீட்டில் எந்த மாதிரி சாமான் வச்சுருந்தோமோ அதே மாதிரி தான் வச்சுருக்கோம். ஆனால் இந்த இடத்துல ஒரு ஜன்னல் இருக்குது குட்டியாக. அதுக்கப்புறம் அதே மாதிரி இங்கே ஒரு ஜன்னல் இருந்துச்சு அந்த வீட்லேயும். Same air cooler, water can எல்லாமே அதே மாதிரி வச்சுருக்கோம். சேம் இந்த சைடு பார்த்தா அந்த வீடு மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேன் வந்து முதல்ல இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் தான் அந்த வீட்டு ஃபேன் எடுத்து இங்கே போட்டோம். உள்ளே இருக்க ஃபேன் வந்து ஆல்ரெடி இங்கேயே இருந்துச்சு ஃபேனு. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஜன்னல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீட்டில் இருந்துச்சு, இந்த வீட்டில் இல்லை. அதனால் கொஞ்சம் இருட்டாக இருக்குது வீடு. டெய்லி இருட்டாக இருக்கும். லைட்டு போட்டு தான் நாங்கள் உட்காருவோம்.
அதே மாதிரி சேம் அங்கே வந்து அந்த சைடு நான் தூங்குவேன், ரிஷப் அந்த மாதிரி தூங்குவோம். இங்கே வந்து நான் இங்கே தூங்குவேன், நடுவில் ரிஷப், அந்த பக்கம் அவர் தூங்குவார். அது மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து சாமி ஃபோட்டோ அந்த மாதிரி வச்சுருக்கோம். கீழே வந்து அரிசி கோதுமை அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். ஸோ இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடு இருக்குது. ஒயிட் வாஷ் பண்ணலாம், பட் அவங்க ஒன்றும் சொல்லலை, ஒயிட் ஒயிட் வாஷ்லாம் பண்ணல. அதுக்கப்புறம் உள்ளே போனோம்னா இந்த மாதிரி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஸ்டோர் ரூம்னு சொல்கிறதா என்ன ரூம் சொல்கிறது, எல்லாமே தேவையில்லாத திங்ஸு, துணிமணி எல்லாமே இங்கே தான் வச்சுருக்கோம். இங்கே வந்து ரிஷப் விளாடுவான் ஜாலியாக இந்த இடத்துல. கொஞ்சம் அந்த வீட்டில் வந்து மண் விழும், இந்த வீட்டில் மண்ணெல்லாம் கிடையாது. நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள் மேலே. அதுக்கப்புறம் இந்த ஃபேன் ஆல்ரெடி இருந்துச்சு. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. இங்கேயும் வந்து நல்லா ஜாலியாக தூங்கலாம். பட் இங்கே தூங்குறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்கன்னா இங்கே தான் படுப்பாங்க. அக்கா, அக்கா பையன், அக்கா பொண்ணு அந்த மாதிரி யாராவது வந்தாங்கன்னா இங்கே தான் படுப்பாங்க இந்த ரூமில். நாங்கள் வெளில தான் படுப்போம். எனி டைம் வெளியில் வெளில வெளில. ரிஷப் வந்து இங்கே விளாடுவான், விளாண்டுட்டு வெளில போயிடுவான். அந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் பாப்பாவோட ஃபோட்டோ. இது வந்து எங்களோட ஃபோட்டோ. முதல்ல நான் ஒரு இதில் நான் யாருன்னு கண்டுபிடிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
म म को चिनो கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
நல்லா தெரியுதே, ஏன் கண்டுபிடிக்கணும், தெரியுதே. இவங்க தான் எங்கள் அம்மா.
म को हूँ कसरी आया ये मेरी मम्मी हो न अरू को म को
இது வந்து எங்கள் அக்கா பையன், அக்கா பொண்ணு. இவங்க ரெண்டு பேர்த்தில் நான் யாருன்னு கண்டுபிடிங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்தோம். இது வந்து விஜயதசமியா இல்லை தீபாவளியான்னு தெரில, அந்த டைமில் தான் எடுத்தோம்.
விஜயதசமிமா.
இது வந்து பாப்பாவோட ஃபோட்டோ. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் புதுசாக குடி வந்த வீடு. சேம் அதே அந்த வீட்டு ஃபீலிங் தான் இருக்குது. பட் இந்த சைடு வந்து ஜன்னல் இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்குது. அந்த ஜ அந்த மாதிரி ஜன்னல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெளிச்சமாக இருந்திருக்கும். இல்லை, அந்த ஜன்னல் இல்லை, அது மட்டும் தான் மிஸ்ஸிங்கு. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. தூக்கம் நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தூக்கம் வருது. ரிஷப்க்கு வந்து விளாடுறது கொஞ்சம் இடம் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு. அப்பப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இங்கே வந்து பார்த்துட்டு போவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மனசு நல்லாயிருக்கு. பாப்பா இந்த இடத்துல விளாடுவா, கதவு கிட்ட நின்றுக்கிட்டு விளாடுவா. எங்கள் அப்பாவும் எங்கள் பாப்பாவும் வந்து இந்த இடத்துல உட்காந்து மேலேருந்து கீழே எட்டி பார்ப்பாங்க. அது அந்த நேரம் தான் அந்த நேரமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் சேர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கேன். சாவி ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு சாவி கொடுத்துட்டோம், ஓனர் அம்மா கிட்ட கொடுத்துட்டோம். ஸோ டோர் க்ளோஸாக இருக்குது. மற்றபடி எல்லாமே கரெக்டாக இருக்குது. நல்லா அழகாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு ரிஷப் அப்பா.
இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மறக்க முடியாத விஷயம் என்னென்னா, எங்களோட lockdown days, second wave, first wave, third wave எல்லாமே இந்த வீட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணோம். வீட்டுக்குள்ளே இருந்தோம், வெளியில் எங்கேயும் போகிறது கிடையாது. ஹோட்டல் சாப்பாடு தான் வாங்கி சாப்பிட்டோம். ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த இடத்துல தான் எங்கள் அம்மா சாப்பாடு போட்டு பரிமாறுவாங்க. அந்த இடத்துல உள்ளேருந்து எழுந்திரிச்சிட்டு வந்து அப்பா இந்த இடத்துல உட்காந்து வெஜிடபுள்ஸ்லாம் கட் பண்ணுவார். இந்த மாதிரி நல்ல நல்ல மெமரிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டில். என்னோடய பாப்பா இந்த வீட்டில் தான் பிறந்தா. என்னோடய பாப்பா ஒன் இயர் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் லாக்டவுன் கொரோனா வந்துச்சுன்னு நினைக்கிறேன், அப்படி தான் இருக்கும். ஸோ நல்ல மெமரிஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீட்டில். ஸோ என்னால் மறக்க முடியாது. அதனால தான் வீடியோஸ்லாம் எடுத்து வச்சு ஃப்யூச்சரில் வந்து நம்ம பார்க்கலாம், நம்ம பழைய மெமரிஸ்லாம் ஞாபகம் வரும். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த வீடு. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்திருக்கேன். கல்யாணம் கல்யாணம் ஆகிற ஆகாததுக்கு முன்னாடி டுவெல்த்து எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இங்கே வந்தேன். எங்கள் அப்பா மட்டும்தான் இருந்தாங்க. அம்மா, அக்கா பொண்ணு, அக்கா பையன் எல்லாமே நேபாள் தான் இருந்தாங்க. நான் வந்து சும்மா சுற்றி பார்க்கறதுக்காக தமிழ்நாடு வந்திருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த வீட்டுக்கு வந்தேன். அப்பா மட்டும்தான் இருந்தார். அப்பா மட்டும்தான் ஒர்க் பண்ண பண்ணிகிட்டு இருந்தார் இங்கே. ஸோ அப்போ வந்தேன். அதனால் வந்து முதல்ல இருந்தே இந்த வீட்டில் வந்து எனக்கு நல்ல நல்ல விஷயம் நடந்திருக்கு. அதனால் வந்து மறக்க முடியாத வீடு. இந்த வீட்டில் வந்து சடன்லி யாரும் வீட்டுக்கு வாடகைக்கும் வரமாட்டாங்க. ஏன்னா தண்ணி வசதி இல்லை. அதனால் வந்து யாரும் சடன்லி வீட்டுக்கு வரமாட்டாங்க. ஸோ நம்ம வந்து அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். உங்களை நான் நெக்ஸ்ட்டு vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் friends. Bye bye, take care friends.